Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல யமுனா ரொம்ப அழகாக ரெடி வருவாங்க. அக்கா எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, ஏன்னா கண்டிப்பாக எனக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஆகும்ட்டு. ஏன்னா விஜய் மாமா சொன்னாருக்கா, கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தா எனக்கு கண்டிப்பாக விஜய் மாமா கல்யாணம் பண்ணி வச்சிருவாருன்ட்டு ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து ரொம்ப நேரம் ஆகி வராததுனால பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. என்ன ரொம்ப நேரம் ஆகி நிவின் வரலன்னு கால் பண்ணாங்க. நிவின் உனக்காக தான் கோவிலில் வெயிட் பண்ணுறோம், சொன்னதெல்லாம் புரிஞ்சதில்ல, சீக்கிரமாக வா அப்படின்றாங்க. அதுக்குள்ளே பார்த்தா நிவினுடைய அப்பா அம்மா அவங்க மாமா எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீன்றாங்க. ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இல்லம்மா அது வந்துடுறாங்க. இங்க பாரு, நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோ, இங்கே எங்களுடைய பணத்தை தான் நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அம்மா ஆள் ஆளுக்கு இப்படி போட்டு என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கம்மான்றாங்க. என்னடா விட்டுட்டா அந்த யமுனா கழுத்துல தாலி கட்டிடலான்னு பார்க்குறியா, காவேரி தான் கிடைக்கலன்னு நினச்சி அவங்க தங்கச்சியாட்டி கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கியா? அம்மா அப்படி ஒரு எந்த எண்ணமும் எனக்குள்ள இல்லை, ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்கான்றாங்க. நீ பண்ற விஷயம் நடந்துக்கிற விஷயம் அப்படிதான்டா இருக்குன்றாங்க. அம்மா தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்கம்மா, எனக்கு அப்படி எந்த எண்ணமும் இல்லை மாட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நிவின்னு காணும்னு சொல்லிட்டு கோவிலில் எல்லாருமே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. மாமா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கவலைப்படாதம்மா வந்துருமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நிவின் அவங்களுடைய அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நிவின் வந்து கோவிலுக்கு போய் யமுனாவுடைய கழுத்துல தாலி கட்டுவாங்களா இல்லை யமுனா ஏமாத்த போக போறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.